அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gramathu man vaasam. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, அசோலா போட்டு கிட்டத்தட்ட நாற்பது நாளைக்கு மேலே ஆச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ பக்கமாக வந்துருந்ததுங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெட்டை மறுசீரமைப்பு தான் பண்ண போகிறோங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அக்கட்டை எடுத்து நம்ம செடிகளுக்கு ஊற்றிட்டுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது கீழே நம்ம சேறு மாதிரி இருக்குங்க, அதையும் நம்ம அக்கட்டை எடுத்து போட்டுட்டுங்க. மறுபடியும் நம்ம செம்மண், தண்ணி, சாணம் இந்த மூணையுமே நம்ம விட்டு ஒரு அடி ஹைட்டு பெட்டுங்க.
எப்படி ஓடலாம்னு யோசிக்கிறியா ஜாக்?
அதில் அரை அடிக்கு நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விதை போட்டுக்கலாங்க.
இந்த
உங்களுக்கு யாராவதுக்கு அசோலா விதை வேணும் அப்படின்னா நான் கீழே நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி புக்கிங் பண்ணி வாங்கிக்கோங்க.
பிரச்சனையை பார்த்து பயந்தா நம்ம உயிரோட இருக்க முடியாது.
அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நானும் என் பொண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த விதை தான் நம்ம போட போகிறோங்க.
எப்படி சாமர்த்தியமா வெளியே வரலாம்னு தான் யோசிச்சிருக்கேன். பயத்துல இறந்து போனவங்க
அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா விதை போட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நல்லா அலாசி விடணுங்க.
நம்ம ரெண்டு பேரையும் மட்டும்தான் முடிச்சவன் மட்டுமே சாதிக்க மாட்டான்னு
அப்போ தான் ஒன்று ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மிங்கிள் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்க ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த விஷயத்துல நாளைக்கு நமக்கு
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.